கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய நினைவிடத்திற்கு சென்று நடிகர் கார்த்தி மற்றும் sivakumar ஆகியோர் அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. இந்த நிலையில தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய இறுதி ஊர்வலத்துல ஏன் கலந்து கொள்ள முடியல அப்படின்னு கார்த்தி அவர்களும் விளக்கம் கொடுத்திருக்காரு. என்னன்னா, அதாவது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய மறைவின் போது அவங்க எல்லாருமே வெளிநாடுகள்ல இருந்ததனாலையும் அப்போ அந்த நேரத்துல வர முடியாத சூழ்நிலையினாலையும் கலந்து கொள்ள முடியல அப்படின்ற மாதிரியும் வருத்தம் தெரிவிச்சிருக்காரு. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய இறுதி ஊர்வலத்துல கலந்து கொள்ளாதது என்னுடைய வாழ்நாள் முழுக்க ஒரு பிழையாகவே இருக்கும் அப்படின்னு கார்த்தி அவர்கள் ரொம்பவே கண்ணீர் மல்க பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய இருந்த உறவு குறித்தும் அவர் பேசியிருக்காரு. அதாவது விஜயகாந்த் அவர்கள் கூட நான் பெரிதளவில் நெருங்கி பழகுனது கிடையாது, ஆனா அவருடைய நினைவுகள் நிறையவே என்கிட்ட இருக்கு அப்படின்ற மாதிரியும், நான் நடிகர் சங்கத்துல ஜெயிச்ச போது அவர் தான் என்னை கூப்பிட்டு வாழ்த்துக்களும் தெரிவிச்சாரு. அதே மாதிரி எங்களுடைய நடிகர் சங்கத்துல ஏதாவது இக்கட்டான சூழ்நிலைகள் வரும்பொழுது அவரை பார்த்து தான் நாங்கள் நிறைய விஷயம் கத்துக்கிட்டோம் அப்படின்ற மாதிரியும், ஒரு தலைவனா எப்படி இறங்கி தொண்டர்களுக்காக வேலை செய்யணும் அப்படின்ற மாதிரியும் நிறைய விஷயங்களை நாங்கள் கத்துக்கிட்டோம் அப்படின்ற மாதிரியும் கார்த்தி அவர்கள் பேசியிருக்காரு. தொடர்ந்து பேசிய sivakumar அவர்கள், அதாவது vijayakanth அவர்கள் என்னுடைய நல்ல சகோதரர் அப்படின்ற மாதிரியும், அது மட்டும் இல்லாம எம்ஜிஆர் அவர்கள் ஒரு எப்படி ஒரு முதலமைச்சரா ஆனாரோ அதே போல vijayakanth அவர்களும் ஆகியிருக்க வேண்டியது, ஆனால் காலம் செய்த சதி அப்படின்ற மாதிரியும் sivakumar அவர்களும் ரொம்பவே கண்ணீர் மல்க பேசியிருக்காரு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.